ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். ஃபேஸ்புக்கில் எக்ஸ்ட்ரா போனஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் வந்து வந்திருக்கு. அது என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போஸ்ட்டை, அதாவது நம்ம போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து $1 வந்து தராங்க. அது என்ன எப்படி அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாகவே டீட்டெயிலாக பார்க்கலாம். எப்படி ஷேர் பண்ணணும், இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து வந்திருக்கா அப்படின்னு பாருங்கள். கண்டென்ட் மானிட்டேஷன் ஆனவங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 4 போஸ்ட் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ 5வது போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணால் தான் இதில் ஆட் ஆகும். அதனால தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருப்பீங்க, இங்கே வந்து இந்த மார்க் வந்து ஆட் ஆகாது. கிட்டத்தட்ட வந்து 6 போஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணணும், இல்லை கிராஸ் போஸ்ட் போடணும். அப்படி போட்டால் தான் இந்த $1 நமக்கு வரும். அதே மாதிரி நம்ம ஷேர் பண்ணுற குரூப்பில் நம்மளுடைய போஸ்ட்டை வந்து டெலீட் பண்ணக்கூடாது, டிக்ளைன் பண்ணக்கூடாது. பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த தகுதி பெற முடியும். அந்த $1 வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்மளால் வந்து தகுதி பெற முடியும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து போஸ்ட்டுன்னு சாதாரணமாக வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ வந்து கிரியேட் போஸ்ட் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டேன். இப்போ ஏதாவது ஒரு வீடியோ வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ஷேர் பண்ணலான்னு ஆப்ஷனுக்கு போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷனே இல்லை. இதுலேருந்து என்ன நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வந்து இந்த மாதிரி கிராஸ் போஸ்ட் போட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் வந்து ஏறவே இல்லை. ஏன்னா 6 போஸ்ட் தானே, நம்ம நிறைய போஸ்ட் வந்து ஷேர் பண்ண முடியும். அதுக்கப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சுது, போஸ்ட்னா நம்மளோட ஃபோட்டோ, இமேஜ் அந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணோம் அப்படின்னு நான் வந்து கண்டுபிடிச்சேன். அதை தான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ண போகிறேன். இதில் ஏதாவது ஒரு போஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அந்த போஸ்ட்டுக்கு தகுந்த ஒரு டைட்டிலை வந்து எழுதுங்க. ஏன்னா ஒரு சில குரூப்பில் வந்து டைட்டில் இல்லை அப்படின்னா டிக்ளைன், ஆட்டோமேட்டிக்காக டிக்ளைன் ஆகிடும், டெலீட் ஆகிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த போனஸை வந்து ஏர்ன் பண்ண முடியாது. இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக டைட்டில் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்தேன்னே நம்ம ஷேரிங் டு ஃபேஸ்புக் குரூப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது. அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போனஸ் வந்து தெரியுது. அதனால் அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ ஷேர் பண்ணிங்கன்னா முதல் 3 குரூப்பில் வந்து நம்மளால் வந்து இந்த போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ண முடியும். பண்ணாக்கா நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம், 3 போஸ்ட்லையுமே வந்து நம்ம டிக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு குரூப்பில் வந்து நம்ம போஸ்ட்டை வந்து டிக்ளைன் பண்ணிட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக டிக்ளைன் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த போனஸ் வந்து, அதாவது அந்த ஷேர் பண்ணது நமக்கு வந்து ஆட் ஆகாது. ஓகேங்களா? திருப்பி நீங்கள் வேறு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எந்த குரூப்பில் நம்மளோட போஸ்ட்டு வந்து அப்ரூவ் பண்ணுவாங்களோ அந்த போஸ்ட்டுக்கு, அந்த குரூப்புக்கு உங்களோட போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நான் ஃபேஸ்புக் ரீல்ஸ்னு அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கடுத்தது அந்த ஒரு குரூப்பு மட்டும் தான் பண்ணேன். ஏன்னா 3 குரூப்பும் போட்டுனா ஏதோ ஒன்று டிக்ளைன் ஆச்சுன்னா அந்த போஸ்ட் ஷேர் பண்ணதே வேஸ்ட் ஆகிடும். அதனால் ஒரு குரூப்பு மட்டும் வந்து செலக்ட் பண்ணிக்கினேன். செலக்ட் பண்ணிட்டு போஸ்ட்டு கொடுத்துட்டேன். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக பப்ளிஷ் ஆயிடுச்சு. இப்போ போட்டோடனே நமக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் 4லேருந்து 5 மாறாது, ஏன்னா அப்படியே தான் இருக்கும்.
ஒரு 1 ஹவர் இல்லை ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து மறுபடியும் வந்து நீங்கள் ரீசெக்கிங் பண்ணீங்க அப்படின்னா அந்த 4 இருந்ததுலேயே அது வந்து ஒரு பாயிண்ட் வந்து ஏறி இருக்கும். அதாவது 5 போஸ்ட் ஷேர் பண்ண மாதிரி காட்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நம்மளோட போஸ்ட் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகிடுச்சு. உடனே நம்ம போய் செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து காட்டாது. அதாவது அந்த 4லேருந்து 5 போஸ்ட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு வந்து காட்டாது. ஆனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் கழித்து அந்த அதுக்கு எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வேளை வந்து அந்த போஸ்ட்டை வந்து அட்மின் வந்து பார்த்து அது வல்கராகுது, ஏதோ ஒரு பாலிசி மீறுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி டெலீட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த போனஸ் வந்து வராது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து டைம் கொடுப்பாங்க. ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் மறுபடியும் போய் அதை செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து ஆட் ஆகிருக்கும். இந்த மாதிரி வந்து வந்திருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட்டை மட்டும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணால் என்னால் வந்து அந்த ஒரு டாலர் வந்து என்னால் அதாவது அச்சீவ் பண்ண முடியும். அவ்வளோதான். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் எப்படி வந்து ஷேர் பண்ணணும், என்ன மாதிரியான போஸ்ட்டு ஷேர் பண்ணணும், வீடியோ ஷேர் பண்ணக்கூடாது, இமேஜ் தான் ஷேர் பண்ணணும் இப்படின்றத ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.